வணக்கம் நண்பர்களே, தமிழ் எக்ஸ்ப்ளோரிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் தேர்வில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் இன்னொரு மொழியில் எழுத வேண்டும் என்றால் நீங்கள் சிரமப்படும் மொழி எது? மறக்காம கமெண்ட் செய்யுங்க. இந்தியாவில் கல்வி அமைப்பில் மும்மொழிக் கொள்கை கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஏன்? மத்திய அரசு வலியுறுத்தும் மூன்று மொழிகள் நம் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றும்? இது தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய ஆபத்தா அல்லது வாய்ப்பா? இவற்றை பற்றிய முழுமையான விளக்கத்தை இந்த காணொளியில் பார்ப்போம். முதலில் மும்மொழிக் கொள்கை என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபது ஆகிய கல்விக் கொள்கைகளின் அடிப்படையில் பள்ளிகளில் மும்மொழிக் கொள்கை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது மாணவர்கள் மூன்று மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இதில் முதலாவது மொழி அவர்களுடைய தாய்மொழி, அதாவது தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற பிற மாநில மொழிகளை உள்ளடக்கியது. இரண்டாவது மொழியாக இந்திய மொழிகளில் ஏதாவது ஒன்று, அதாவது தமிழில் படித்தவர்கள் இந்தி கற்கலாம், இந்தியில் படித்தவர்கள் தமிழில் கற்கலாம். மூன்றாவது மொழியாக ஆங்கிலம் அல்லது பிற வெளிநாட்டு மொழிகளை உள்ளடக்கியது. இது பொருளாதார வளர்ச்சிக்காக தேவைப்படும் மொழி. இந்திய அரசு கல்வியில் மொழிகள் மிகவும் முக்கியம் என்பதை கூறுகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் இதை ஏன் ஏற்க மறுக்கிறது? தமிழ்நாடு நீண்ட காலமாக தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கையை பின்பற்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி முதல்வராக இருந்த பொழுது பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக்க வேண்டும் என்று முயற்சித்தார். ஆனால் இதற்கு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி கட்டாயமாக்கும் முயற்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. பல மாணவர்கள் உயிரிழந்தனர். மக்கள் சாலைகளில் போராடினர். இதன் விளைவாக மத்திய அரசு தனது முடிவினை மாற்றியது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று வரை இருமொழி கொள்கை மட்டுமே பின்பற்றப்படுகிறது. அடுத்ததாக இந்த மும்மொழி கொள்கையின் நன்மைகள் மற்றும் சவால்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இதன் நன்மைகள் என்று எடுத்துக்கொண்டால் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். அதாவது ஒரே மாநிலத்தில் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் வேலைவாய்ப்பினை பெறலாம். இரண்டாவதாக பல மொழிகளை கற்றுக்கொள்ளும் திறன், அதாவது உலகளாவிய சந்தையில் பேச்சுத்திறன் வளர்ச்சிக்கு இது உதவும். மூன்றாவதாக மற்ற மாநில மாணவர்களுடன் போட்டியில் முன்னிலையில் நிற்கலாம். மேலும் இதன் சவால்கள் என்று எடுத்துக்கொண்டால் தமிழ் மொழியின் முக்கியத்துவம் குறைய வாய்ப்புள்ளது. அதாவது புதிய தலைமுறை தமிழ் பேச மறக்கக்கூடும். இரண்டாவதாக மாணவர்களுக்கு பாடத்திட்ட சுமை அதிகரிக்கும். மூன்று மொழிகள் கற்றல் என்பது ஒரு கடினமான வேலை. மூன்றாவதாக முதன்மையாக அரசு தேர்வுகளிலும் வேலைவாய்ப்புகளிலும் இந்திய மொழிகள் முக்கியமாகிவிடும். இதனால் தமிழ் மாணவர்கள் பின்தங்கலாம். மும்மொழி கொள்கை குறித்து பிரபலங்கள் மற்றும் மக்களுடைய கருத்துக்களை பற்றி பார்ப்போம். பிரபல திரைக்கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். சமீபத்தில் கூட நடிகர் கமல்ஹாசன், முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அரசியல் தலைவர்கள் இதற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தனர்.
முடிவாக, நமக்கு தேவையானது வேலைவாய்ப்பா அல்லது தமிழ் பாதுகாப்பா? இது மக்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். இந்த காணொலியின் இறுதியாக இந்த மும்மொழிக் கொள்கை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன? தமிழ்நாடு இந்த நிலைப்பாட்டை மாற்ற வேண்டுமா அல்லது மூன்று மொழிக் கொள்கை நல்லதா? கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். தமிழ் எக்ஸ்ப்ளோரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.